என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் சொல்கின்ற இந்த பெயர் கொண்டவர் மூலமாக உனக்கு மிக பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகின்றது. தங்கமே, இந்த உதவியினை என்று அவர் செய்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அவரின் பெயரை நான் சொல்லிவிட்டேன் என்றால் என் பிள்ளை நீ நிச்சயமாக என் குழந்தை யாரது, எதனால் இவர் நமக்கு இத்தனை உதவிகளை செய்ய வந்திருக்கின்றார் என்பதை சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நீ காரணம் இல்லாமல் எதுவும் உன் வாழ்க்கையில் நடப்பது இல்லை. இனிமேல் நடக்கப் போவதும் இல்லை. இந்த தாயானவள் உனக்கு ஒருவரை அனுப்பி ஒரு உதவியினை செய்ய சொல்கிறேன் என்றால் அந்த உதவி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க முடியாத மிக பெரிய உதவியாக இருக்கும். அந்த உதவி இவர் ஒருவரால் மட்டும்தான் உனக்கு செய்து கொடுக்கக்கூடிய உதவியால் இருக்கும். அதனால் தான் அம்மா அவர்களின் மூலமாக இந்த உதவியை உனக்கு கிடைக்க செய்கின்றேன். என் பிள்ளையே, அவரின் பெயரை நான் இன்று உனக்கு சொல்லும் போது நீ அந்த பெயரை சொல்லி ஒரு முறை அழைத்துவிடு. நிச்சயமாக என் குழந்தைக்கு நல்லது நடந்தே தீரும். நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்க வேண்டும். அதற்கு சிலருடைய உதவிகள் தேவை என்றால் என் பிள்ளை நீ சிலருடைய உதவிகள் தேவையில்லை. அதாவது ஒரு விஷயத்தை உனக்கு செய்துவிட்டு அதை சொல்லி காட்டுகின்றவரின் உதவி ஒரு நாளும் தேவையில்லை. ஆனால் உன் அம்மா நான் சொல்கின்ற இந்த நபர் நிச்சயமாக உனக்கு கைமாறு கருதாமல் உதவி செய்யக்கூடியவர்தான். அதனால் இவரிடத்திலிருந்து உதவியை பெறுவதற்கு நீ கோடான கோடி புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிக பெரிய பாக்கியமாகத்தான் இன்று இவரிடத்திலிருந்து உனக்கு உதவி கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளை, நீண்ட நாட்களாக உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் தீர்வு கிடைக்காமல் மனம் வெதும்பி நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கே ஒரு கட்டத்தில் இந்த வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கையும் போய்விட்டது என்பதுதான் உண்மை. இதற்கு மேலும் நமக்கு உதவி செய்துவிட முடியும் என்று நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருந்த உனக்குத்தான் இன்று இந்த தாயானவள் நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த செய்தியிலிருந்து உன் வாழ்க்கை கிடைக்க இருக்கின்ற இந்த உதவியையும் நீ மனதார பெற்றுக்கொள். இவரிடத்திலிருந்து உனக்கான உதவியை வேண்டாம் என்று மறுக்கவும் கூடாது. ஆனால் என் தங்கப்பிள்ளை, நான் சொல்கின்ற இந்த நபரை நீ நிச்சயமாக உன் வாயால் என்று சொல்ல வேண்டும். நீ சொன்ன அவரின் உதவி உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. அம்மா, நான் இப்படியே என் இல்லத்தில் படுத்து கொண்டிருக்கின்றேன், எனக்கு யாரும் உதவி செய்ய வரவில்லை என்று சொல்லக்கூடாது. என்னுடைய பிள்ளைகள் யாரும் அப்படி சொல்லிவிடவும் மாட்டார்கள். என் பிள்ளையே, எல்லோருமே இந்த வாழ்க்கையில் தனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள அத்தனை முயற்சிகளையும் செய்யக்கூடியவர்கள்தான். வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு தங்களுடைய பங்களிப்பு மிகவும் முக்கியமாக புரிந்து கொண்டார்கள். என்ன செய்கிறோம் என்பதை தெரிந்து கொண்டார்கள். இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைப்பது எல்லாம் நமக்கு நன்மையை தரக்கூடியது என்பதனை உணர்ந்தார்கள். இப்படி இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு மிகப்பெரிய தெளிவும் கொண்ட என்னுடைய பிள்ளை நிச்சயமாக தமக்கு நடக்க இருக்கின்ற விஷயங்களை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று அத்தனை முயற்சியோடும் அத்தனை உழைப்போடும் இறங்கிக் கொண்டிருக்கின்ற பிள்ளை அல்லவா? என் பிள்ளையே, உனக்கான இந்த வாழ்க்கை நீ வேண்டியதை இன்று கொடுக்க வருகின்ற ஒருவர் இவையெல்லாம் ஒன்று சேர உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்றால் என் குழந்தை இன்று நீ உறக்கமில்லாமல் உற்சாகத்தோடு நல்ல மனநிலையோடு இருக்க வேண்டும். உனக்கு நடக்க இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ ஆசைப்பட்டது கிடைக்கும் என்பதை தெளிவாக உணர்ந்து கொள்கின்ற விதத்தில் நீ எதிர்நோக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இவரிடத்திலிருந்து உன் கைகளில் கிடைக்க பெறுவாய் என்பதை மறக்க வேண்டாம். அம்மா சொல்லும் போது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம். இத்தனை காலமும் நடக்காத ஒரு விஷயம் இன்று நமக்கு நடந்து விடுமா என்று எப்போதும் போன்ற ஒரு எண்ணம் உனக்கு தோன்றலாம். ஆனால் நடந்துவிட்ட பிறகு நம் தாயை விட்டால் நமக்கு வேறு கதி இல்லை என்று எனக்கு நிச்சயமாக நன்றி சொல்வாய். உன்னுடைய சந்தோஷத்தை நான் எதிர்நோக்குகின்றேன். உன்னுடைய மகிழ்ச்சியை இந்த அம்மா என்னுடைய மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்கின்றேன். அப்படி இருக்கும்போது உனக்கான மனநிறைவை கொடுக்காமல் நான் விட்டு விடுவேனாம்? என்ன என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு வேதனைகளுக்கும் தீர்வு இவர் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. இவரின் உதவி இப்போது உனக்கு அவசியம். இப்போது அம்மா அவரின் பெயரை சொல்கிறேன், என்னோடு சேர்த்து நீயும் ஒரு முறை சொல்லிவிடு. என் தங்க பிள்ளையே, ஓம் சந்திர தேவாயா போற்றி போற்றி. ஓம் சந்திர தேவாயா போற்றி போற்றி. எனக்குள் அந்த பௌர்ணமி நன்னாளில் சந்திர பகவானினுடைய பெயரை நீ சொல்ல வேண்டும். இன்று அவருடைய உதவியானது உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் அவருடைய உதவி உனக்கு இன்று உனக்கு மிகவும் முக்கியமானது. நீ என்ன நினைக்கிறாயோ அதை இன்று அதை தன்னுடைய பொறுப்பாக எடுத்துக்கொண்டு உன் வாழ்க்கையில் அதை தருவதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருப்பார். உனக்கு உன்னுடைய உழைப்பிற்கான பலன் அவர் கொண்டு வந்து சேர்ப்பார். என் பிள்ளை, நீ நினைக்கலாம், அம்மா நீ ஒருவரின் பெயரை சொல்லி எனக்கு அவர்கள் உதவி செய்வார்கள் என்று சொல்கின்றாயா? ஏதாவது என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கின்றதா என்று நீ கேட்கலாம். என் குழந்தை, நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற மாற்றங்கள் எல்லாம் உனக்கு தெரிந்தது மட்டுமே நடக்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தெரியாமல் உன் பின்னால் உன்னை சுற்றி சுற்றி சில மாற்றங்கள் ஏற்படுத்தி கொண்டு நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இப்படி நடக்கின்ற சில மாற்றங்கள் தான் நாளை உன் வாழ்க்கையில் மிக பெரிய திருப்பங்களாக உருவாகும். இன்று உனக்கு வேதனைகளை கொடுத்த விஷயம் நாளை சந்தோஷங்களை கொடுக்கும். இன்று இருக்கின்ற அத்தனை நிலைமைகளையும் கண்டு நீ எதிர்கால வாழ்க்கையை நீ ஒரு நாளும் தீர்மானித்து விடாதே. நடக்கின்ற நல்ல விஷயத்தை மட்டும் நீ எப்போதுமே எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்க வேண்டும். யாரும் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் அதிலிருந்து பின்வாங்காமல் உனக்கானதை அடைவதில் மட்டும் முழுமையாக நீ சொல் லட்சியத்தோடு பயணித்து கொண்டே இரு. உன்னை என்றும் இந்த தாயானவள் வழி நடத்தி உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை பெற்று கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. இந்த நிலை நிரந்தரமல்ல என்பது உனக்கு தெரியாமல் இனி வரவிருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகள் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் தர நினைப்பதை யாராலும் உன்னிடத்திலிருந்து எடுக்க முடியாது. உனக்கானது ஒவ்வொன்றும் உன்னை வந்து சேரும்போது அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை சுற்றி நடக்கும் என்பதை முழுமையாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் உன் கைகளில் வந்து சேரத்தான் போகின்றது. எல்லா விஷயங்களும் உனக்கான உன்னை வந்து அடையதான் போகின்றது. வராகி தருவது போல நீ அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் பட்சத்தில் உனக்கெனும் என்றும் இல்லை என்று ஏராளம் நீ மறந்துவிடக்கூடாது. இன்று சந்திர பகவானை நீ வணங்கு. முழு பௌர்ணமி நிலவில் அவர் இன்று உனக்கு நிச்சயமாக நல்லாசிகளை வழங்குவார். என் பிள்ளையே, அதிசக்தி வாய்ந்த இன்று உனக்கு நிச்சயமாக உனக்கான வேண்டுதலை சரியாக வைக்கும்போது அதை நிச்சயமாக பெற்று விடுவாய். அதிசயம் வாழ்க்கையில் எப்போதும் யாருக்கும் நடக்கும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. நடக்கும்போது நீ வியந்து அதை பார்ப்பாய். அதை பார்க்கக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதையும் அம்மா இன்று உனக்கு ஆணிதரமாக எடுத்து சொல்கின்றேன். நல்ல நேரத்தை எதிர்கொள்ள வேண்டும், அதுவும் சந்தோஷமான மனநிலையோடு மட்டும். என்று உன் வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷம் நிரந்தரமாக நிலைத்து நிற்கும் என்று அம்மா கொடுத்த இந்த வாக்கினை உன் மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். ஒரு நாளும் இதிலிருந்து நீ தவறிவிடக்கூடாது. நடக்குமா நடக்காதா என்று சந்தேகம் ஒருபோதும் இனிமேல் உனக்கு வரக்கூடாது. உனக்கானதை இந்த வாழ்க்கையில் இந்த வராகி கைகளில் கொடுப்பாள் என்று நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளைக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.